Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் முப்பத்தெட்டு மாவட்ட நீதிமன்றங்கள் வந்துட்டு வேலைவாய்ப்பு வந்திருக்குது. ஸோ இது எது கீழே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி, அதாவது மாவட்ட சட்ட சேவைகள் ஆணைய ஆட்சேர்ப்பு அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே இருக்குது. ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் இருக்குது, எவ்வளோ போஸ்டிங்ஸ் இருக்குது, இதோட சேலரி என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோ ஷார்ட்டாக பார்த்தலாம். முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்கள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் திருச்சிராப்பள்ளியோட நோட்டிஃபிகேஷன் எடுத்து நான் டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு உங்களுடைய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்திருக்குது. இதை வந்து நீங்கள் கூகுள் பண்ணிக்கோங்க. இப்போ கூகுளில் வந்து போயிட்டு நீங்கள் வந்து இப்போ உதாரணமாக மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு யூஆர்எல் வரும். அந்த யூஆர்எல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் வரும். அந்த ஹோம் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்யூவில் வந்து போயிட்டுருக்கும். நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்துட்டு ரெஸ்பெக்டிவான டிஸ்ட்ரிக்டோட லிங்க் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா applications are invited for eligible person for the full time work on contract basis. So இது நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்கள் கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. For the period of two years அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. Legal and defence counselling system. இதில் என்னென்ன போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா deputy chief legal aid defence counsel ரெண்டு posting, assistant legal aid defence counsel மூணு போஸ்டிங்கு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் இல்லை கிளர்க்ஸ் வந்துட்டு ரெண்டு போஸ்டிங், ரிசப்ஷனிஸ்ட் வந்துட்டு ஒன்று, ஆஃபீஸ் பியூன் வந்துட்டு ரெண்டு. ஸோ மொத்தம் வந்து பத்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கிற ரெண்டுமே இருக்கு இல்லையா, அதாவது deputy chief legal aid defence கவுன்சிலும் அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கும் நீங்கள் வந்து டெஃபினட்டாக லா படிச்சிருக்கணும், உங்ககிட்ட பர்டிகுலர் சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதை வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து twenty two, last date for submission வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது. ஸோ ரெண்டு ஒன்பது two thousand twenty four. So first வந்து பார்த்தீங்கன்னா deputy chief legal aid defence counsel வந்து பார்த்தீங்கன்னா practice in criminal law for at least seven years. So இது வந்து பார்த்தீங்கன்னா full and full high experience உள்ளவங்களுக்கு. அடுத்து செகண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா assistant legal aid defence counsel, இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா practice in criminal law from one to three years. So இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லா படிச்சிருக்கணும் மற்றும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும் ஒன் டு த்ரீ இயர்ஸ்க்கு. ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு டூ ஜாப்மே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் லா கேட்டகரி தான். அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் கிளர்க் வந்துட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா graduation of any degree. So நீங்கள் ஏதாவது ஒரு கிராஜுவேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் eligible. Basic word processing skills and ability to operate the computer. So வந்து உங்களுக்கு வேர்டை ப்ராசஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் வந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரோட பேசிக் ஃபண்டமெண்டல் தெரிஞ்சிருக்கணும். Typing speed of forty words per minute. So வந்து ஃபார்ட்டி வேர்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் வந்து பர் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் டைப் பண்ணியிருக்கணும். Ability to take decision and entering data. So file maintenance and processing knowledge. So இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அடுத்து நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனிஸ்ட். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா graduation in any degree, excellent verbal and written communication skill, word processing abilities. அடுத்து the ability to work telecommunication system, அதாவது டெலிஃபோன், ஃபேக்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெஷின்ஸு, ஸ்விட்ச் போர்டு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அதாவது அதை ஹேண்டில் பண்ணணும் நீங்கள் ப்ராப்பராக. அப்புறம் proficiency with good typing speed. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பியூனு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எட்டு பாஸ் ஆயிருந்தால் போதும். Ability in cleaning and to do hospitality related works. So இது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆஃபீஸ் பியூனுக்கு வந்து டெஃபினட்டாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ கீழே கொடுத்துருக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேலரி, எஸ்டிமேட்டட் சேலரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ டெபுட்டி சீஃப் லீகல் எய்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே மந்த்லி சேலரி தான். அடுத்து வந்துட்டு அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ்க்கு வந்து முப்பதாயிரம், அப்புறம் கிளர்க் அண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய், ரிசப்ஷனிஸ்ட்க்கு வந்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய், பியூனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய். இதெல்லாமே வந்து பர் மந்த் சேலரி தான். ஸோ இது எப்படி how to அப்ளைன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ கீழே வந்துட்டு அதுக்குண்டான ரெஸ்பெக்டான ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணி இந்த இருக்கிற அட்ரஸ் இருக்குல்ல, Chairman or Principal District Judge, District Legal Service Authority, A D R Building, District Court Campus, Tiruchirappalli. So இது வந்து திருச்சிராப்பள்ளிக்கு எடுத்திருக்கனால நீங்கள் வந்து இங்கே போய் சப்மிட் பண்ணணும். ஒன்று வந்து நீங்கள் போஸ்ட்டில் கொடுக்கலாம், இல்லை வந்து இன் பர்சனாக கூட கொண்டு போய் கொடுக்கலாம். இது வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபைவ் பிஎம், அதாவது ஈவினிங்குள்ளே நீங்கள் அது அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துருக்கணும். அதுக்கப்புறம் போகக்கூடிய அப்ளிகேஷனை வந்து அவங்க பிளைண்டாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதான் வந்து டேட் சொல்லியிருக்காங்க, என்றைக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. Last date submission for application வந்து ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ப்ராப்பராக மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி எல்லாமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா application for Deputy or Assistant Legal Aid Defence Counsel. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு application form for supporting staffs. So யார் யாருக்குன்னா office assistant, clerks, receptionist, so இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, பியூனு, ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த இருக்கிற அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்து நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் அந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வந்து போஸ்டரில் அமுச்சு விட்ருங்க.
ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ உங்கள் name, address, gender, date of birth, so இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப வந்து பேசிக்காக ஃபில்அப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இதில் வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்டில் நான் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதாவது மதுரை, அப்புறம் திருச்சிராப்பள்ளி, கிருஷ்ணகிரி, இந்த மாதிரி இருக்கிற இடத்துல என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. உங்களால் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பார்க்க முடியல அப்படின்னா இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அப்புறம் பாருங்கள். இல்லை அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தேடிட்டு அந்த டேரக்ட் லிங்க்கை நான் உங்களுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோவில் வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.